திருச்சிற்றம்பலம். அருணாச்சல சிவ. திருவண்ணாமலையின் திருவிழாவும் பூஜையும். கோயிலில் நடந்த திருவிழாக்களை பற்றி பல கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. இராஜேந்திர சோழ மன்னர் காலத்தில் கார்த்திகை திருவிழாவும் பங்குனி திருவிழாவும் சிறப்பாக நடைபெற்றன. மூன்றாம் குலோத்துங்க மன்னர் காலத்தில் அந்த இரு விழாக்களுடன் தை மாதத்தில் ஒரு விழாவும் நடைபெற்றது. அக்காலத்திலும் கார்த்திகை திருவிழாவே முதன்மை வாய்ந்ததாக இருந்தது. திருவிழாவை காண வரும் அடியவர்களுக்கு உணவு வழங்குவதற்கு பலர் தானங்களை வழங்கியுள்ளனர். கார்த்திகை திருவிழாவில் அண்ணாமலையார் திருவேட்டைக்கு எழுந்தருளும் நாளில் அடியவர் பெருந்திரு அமுது செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கார்த்திகையின் போது ஆடல் வல்லார் நடராஜர் திருமேனிக்குச் சாத்தவும், அவர் எழுந்தருளும் போது தூவச் சாந்து வா வழங்கவும் கட்டளைகள் இருந்தன. கார்த்திகை திருவிழா, பங்குனி திருவிழா, தைத்திருவிழா ஆகிய மூன்றிற்கும் கொடிப்புடவை வழங்க தரும் வணிகர்கள் தானம் வழங்கியுள்ளனர். தைத்திருநாளின் போது திருவண்ணாமலைக்கு அருகே உள்ள பல்வேறு கோயில்கள் அண்ணாமலையார் கோயிலுடன் தொடர்பு கொண்டிருந்தன. திருவிழாவின் தொடக்கமாகிய கொடியேற்றத்திலிருந்து பத்து நாள் வரையிலும் சண்டேசுரரையும் திருஞானசம்பந்தர் முதலிய நால்வரையும் அக்கோயில்களிலிருந்து எழுந்தருளச் செய்வர். அப்போது பரிவாரங்கள் சேவிப்பர். உத்தராயண தட்சிணாயன சங்கிரங்களின் போது ஆயிரம் குடத்திரு நீராட்டிற்கும் பெருந்திரு அமுதுக்கும் மன்னர்கள் கட்டளைகளை ஏற்படுத்தியுள்ளனர். திருவாதிரையில் ஆடல்வல்லாரின் நடராஜரின் நெய் முழுக்கிற்கு தானம் வழங்கப்பட்டது. இவையே அன்றி நாள்தோறும் நடைபெற்ற பூசைகளுக்கு வழங்கியிருந்த தானங்களையும் பூசை நிகழ்ச்சிகளையும் பற்றிய விளக்கங்களை கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. அண்ணாமலைநாதர், உண்ணாமுலை நாச்சியார் மூர்த்திகளுக்கு வைகறை திருப்பள்ளி எழுச்சி, காலை, நண்பகல், மாலை, இரவு அர்த்தஜாமம் ஆகிய வேளைகளில் பூஜைகள் நடந்தன. திருமுழுக்கிற்கு தேவையான நெய், பால், தயிர், சந்தனம் ஆகியவற்றிற்கும் பாலமுது, தயிரமுது முதலியவற்றிற்கும் கொடைகள் வழங்கப்பட்டன. கோயில் சந்நிதியில் சந்தி விளக்கும் நந்தா விளக்கும் ஏற்றப்பட்டன. அண்ணாமலையாருக்கு அதிகாலையில் பஞ்சகவ்யம் செய்ய நாள்தோறும் பின்வரும் பொருட்களை அளந்து தரப்பட்ட செய்தியை ஒரு கல்வெட்டு கூறுகிறது. சாணம் என்ற கோமயம் ஒரு உழக்கு, கோஜலம் ஓர் ஆழாக்கு, பால் நாழி உழக்கு, தயிர் நாழி உரி, நெய் ஒரு நாழி. திருவிழா காலங்களில் கிரியை வலம் வந்து தங்கள் தங்கள் சக்திக்கு தகுந்தபடி அதிபக்தியுடன் தர்மங்களையும் செய்து அருணாச்சலேஸ்வரரை தொழுது தீப தரிசனம் செய்து உள்ளன்போடு துதிப்பவர்கள் அளவில்லா சம்பத்தையும் மோட்சத்தையும் பெறுவார்கள்.
கார்த்திகை தீபத் திருவிழாவின் போது அருணாச்சலேசுரரையே மனதினால் வந்தனம் செய்து சிந்தித்து கொண்டு மிகுந்த பயபக்தியுள்ளவர்களாய் இருத்தல் வேண்டும் என்றும், அந்நாளில் விரதமிருந்து சிவதரிசனம் செய்து ஆலயத்திற்கு உள்ளே போகின்றவர்கள் அவ்விடத்தில் இருக்கும் ஆதி சைவாச்சாரியார்களைக் கொண்டு வில்வார்ச்சனை முதலானவைகளை செய்வித்தால் தங்கள் கையினால் செய்த பேறு கிடைக்கும் என்றும் பிரம்மதேவர் சனகரிஷிக்குச் சொன்னார். அருணாச்சலப் புராணம் திருவிக பதிப்பிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.